Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன போன்ற விஷயங்களையும், மேலும் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனாலிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் போதுமானது என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினங்க. முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாளாக அமையப்பெறுகிறதுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று செவ்வாய் பகவானுடன், அதாவது ஐந்து பத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுடன் இணைந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய யோகங்க. மேலும் ஐந்தாம் இடத்தை ஐந்து குடையவன் பார்த்து கொண்டுள்ளதும் ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைத்து தருகிறது. குரு சந்திரன் ஆகிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் ஐந்தாம் இடம் மிக மிக வலுவாக இருக்கிறது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு காலையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புன்னகை நீங்கள் செய்யுங்கள். உங்களது ப்ரெஷர் ஏதாவது உங்கள் ஒர்க்கில் இருந்ததுன்னா அதுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வாக ஒரு நல்ல ஒரு மருந்தாக உங்களது புன்னகை கண்டிப்பாக வேலை செய்யும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இது வரைக்கும் சம்பளம் வரல அப்படின்னா பணத்துக்காக நீங்கள் கொஞ்சம் கவலைப்படலாம். உங்கள் நண்பர்கள் யார்கிட்ட கடனுதவி கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ப்ரமோஷன்ஸ் உங்கள் அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் கூட்டு தொழில் நீங்கள் புரியுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூடு கூட இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. எனவே இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். சுயதொழிலிலும் அதிகமான நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
நீங்கள் உங்களது வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இப்பொழுது உகந்த நேரம். வியாபாரம் பெருகக்கூடிய வகையில் உங்களது வியாபாரத்தை சின்ன கடையாக இருந்ததுன்னா அது பெரிய கடையாக மாற்றுவீங்க, அல்லது புதுசாக பிரான்ச் உருவாக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட் கிடைச்சாலும் உங்களுடைய முழு திறமை கொண்டான அங்கீகாரம் நீங்கள் கிடைக்கலைங்கிறது வருத்தம் கொஞ்சம் இருக்கலாம் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டல்னஸான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரி இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் செல்லும் நண்பர்களே. திருமண முயற்சிகள், புதிதாக திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டால் அதை இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்க முடியும். அதற்காக உகந்த நேரம் இன்றைய தினம். எனவே திருமண முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு பிரமாதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மற்றும் வேலை வாய்ப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்குங்கிறதுனால எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. மேலும் உங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு தேவை. அவர்களுடைய அனுமதி பெற்று நீங்கள் உங்களது காரியங்களை செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை தரும் நண்பர்களே. சின்ன விஷயங்கள்ல சில சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் அதனால நீங்கள் டயர்டாகக்கூடாதுங்க. உங்க நீங்கள் உங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது யோகமான அமைப்புங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் கண்டிப்பாக உங்களது வியாபாரத்திலும் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களது குழந்தை பருவத்தில் செய்த சில டீனேஜ் குறும்புகளை செல்லமாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால இல்வாழ்க்கையில பழைய நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் கோபப்படக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அப்படி ஏதாவது அவர் கோவப்படுவார் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்கள் தவறை உணர்ந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டுவிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் நல்ல ஒரு வருமானத்தை தருவதாலும் அலுவலக பணியாளர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைப்பதாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு அனைத்து வயதினருக்கும் மிக மிக அருமையான நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைமில் நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் அறிவிப்புகள் உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதன் மூலமாக நமது வீடியோ தினசரி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான கடன் உதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இன்றைய தினம் என்ன உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் உங்களது நண்பர்களை அல்லது சில உறவினர்களை சந்தித்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு இன்றைய தினம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க, மனசுல என்ன எண்ணங்கள் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலையில் இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புகழ் அதிகமாக ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். செல்வாக்கு நீங்கள் போற இடங்களெல்லாம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் பெருமைமிக்க நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளும் சிறப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மக்கள் தொடர்பான பொது பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அலுவலக பணிகளில் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நல்ல பாராட்டுகளும் இன்றைய தினம் குவியக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. நீங்கள் ஏதாவது சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தை இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா மற்ற நாளில் ட்ரை பண்ணதை விட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதற்காக சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அல்லது முன்னேற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் செய்வதற்கு உகந்த நேரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால சேவிங்ஸ்லையும் உங்களால் ஈடுபடுத்த முடியும். எனவே சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது வீடியோ எத்தனை பேருக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படியே சில பேர் வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இல்லைங்க எங்கள் நண்பர் வந்து கடகராசி கிடையாது, வேற ராசிக்காரர் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் சரி, நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவர் அவருடைய ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நாங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான mesham முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவர் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும் விரும்பினாலும் சரி, தாராளமாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்படுத்திக்க கொள்ள முடியும். அதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்ன நீங்க நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோ, நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.